நடிகரும் makkal needhi maiam கட்சியின் தலைவருமான கமல்ஹாசனின் சொத்து விவரம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. மாநிலங்களவை உறுப்பினர் தேர்தலில் திமுகவின் கூட்டணி கட்சியான makkal needhi maiam கட்சிக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்த நிலையில் அதில் போட்டியிட kamal haasan ஜூன் ஆறாம் தேதி தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் வேட்புமனு தாக்கல் செய்தார். வேட்புமனுவில் kamal haasan கொடுத்திருக்கும் விவரங்களின்படி அவரது சொத்து மதிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டில் வருமானமாக எழுபத்தி எட்டு புள்ளி தொண்ணூறு கோடி எனவும், அசையும் சொத்துக்களின் மதிப்பு ஐம்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது கோடி என்றும், ஒட்டுமொத்த அசையா சொத்துக்களின் இப்போதைய சந்தை மதிப்பு இருநூற்று நாற்பத்து ஐந்து புள்ளி எண்பத்தி ஆறு கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு கடனாக நாற்பத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் உள்ளதாகவும், கையிருப்பில் உள்ள ரொக்கம் இரண்டு புள்ளி அறுபது லட்சம் ரூபாய் உள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கமல்ஹாசனிடம் இருக்கும் Mahindra Bolero, Mercedes Benz, B M W, Lexus ஆகிய நான்கு கார்களின் ஒட்டுமொத்த மதிப்பு எட்டு புள்ளி நாற்பத்தி மூன்று கோடி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.